வணக்கம். செல்வகுமாரின் இரவு ஒன்பது மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை இரவாய்வறிக்கை. உயரழுத்தம் வலுவாக இருந்து கொண்டு பகல் வெப்பத்தை உள் மாவட்டங்களிலே கடுமையாக உயர்த்தும் என்று எதிர்பார்த்தது போலவே நூத்தி ரெண்டு டிகிரியை எட்டுவிட்டது. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளை நாளைய மறுநாள் கண்டிப்பாக நூத்தி நான்கு நூத்தி ஐந்து அல்லது நூத்தி ஆறு வரைக்கும் கூட போகும். நூத்தி ஆறு டிகிரி, அதாவது நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை எட்டும். இந்த வெப்பம் இரண்டு மூன்று நாட்களுக்கு மட்டுமே, அச்சப்பட வேண்டாம். முப்பதாம் தேதிக்கு பிறகு வெப்பம் படிப்படியாக குறைந்துவிடும். இரண்டு மூன்று நாட்களுக்கு கோரமாக இருக்கக்கூடிய வெப்பம் அப்படியே இந்த மாத இறுதி நாளிலே குறைந்துவிடும். உயரழுத்தம் விலகி கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே ஏற முப்பத்தி முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி கொஞ்சம் கடற்காற்று நுழைவதன் காரணமாக வெப்பம் நூத்தி ஐந்து என்பது நூறாக குறைந்துவிடும். முப்பது முப்பத்தி ஓராம் தேதி. ஒன்றாம் தேதி தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறாக குறைந்துவிடும். ரெண்டாம் தேதி தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறுக்கு கீழே சென்றுவிடும் அதிகபட்ச வெப்பம். இரண்டாம் தேதி கிழக்கு காற்று மற்றும் உயரழுத்த காற்று இணைவின் காரணமாக ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் மழைப்பொழிவு வாய்ப்பு, கூடுதல் வாய்ப்பு. நம்ம எப்பொழுது அறிவித்ததுதான் ரெண்டு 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 இரண்டு பனிரெண்டு இருபத்தி ரெண்டு வந்துவிட்டது. ரெண்டு அடுத்தது இரண்டாம் தேதி தூறல் வாய்ப்பு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நனைக்கும் மழை கூட இருக்கலாம் ஆங்காங்கே. மூன்றாம் தேதி நனைக்கும் மழை உறுதி. ஒரு சில இடங்கள்ல லேசான மழை பொழிவு கூட இருக்கும். நான்காம் தேதி எல்லாமே மதிய நேரத்தில் தான், மதியம். நான்காம் தேதி லேசான மழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில்.
ஐந்தாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே நனைக்கும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. இந்த ஐந்தாம் தேதி வாக்கில் அந்தமான் கடற்பகுதிக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று வந்தடையும். தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக அந்தமான் கடற்பகுதியை ஐந்தாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது பகுதியாக வந்தடையும். இது ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி வாக்கில் ஒரு வெல்மார்க்டு லோ பிரஷராகவும் டிப்ரெஷனாகவும், அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவெடுத்து பல்வேறு மாதிரிகள் ஒடிசா மற்றும் மற்றும் மியான்மர் நோக்கி காட்டப்பட்டாலும் சொல்லப்பட்டாலும் சொல்லப்படும் வேளை வந்தாலும் உயரழுத்தம் இருக்கிறது, அதனால திசை மாறி போய்விடும் என்று கணிக்கப்படலாம். ஆனால் கடல் நீரோட்டம் தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிக்கே கொண்டு வரும். கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் கடல் பகுதியில் தான் கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. கடல் நீரோட்டத்தை பிடித்து தமிழ்நாட்டின் கரைக்கு வந்து வட தமிழ்நாடு தெற்காந்திர பகுதிக்கு வந்து கோடை மழையை வலுப்பெறச் செய்யும் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி வாக்கில். அப்போ ரெண்டாம் தேதியிலிருந்து குழப்ப வானிலை, தூறல் வானிலை, மூணு நனைக்கு மழை, நாலு லேசான மழை, அஞ்சு மிதமான மழை, ஆறு சற்று கனமழை, ஏழு எட்டு ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை. ஒரு கரையை கடக்கக்கூடிய இடம் அது தெற்காந்திரவா அல்லது வட தமிழ்நாடான்னு அந்த நேரத்தில் சொல்லலாம். ஆனால் வட தமிழ்நாட்டுக்கும் தெற்கு ஆந்திர பிரதேசத்துக்கும் தான் அதிக வாய்ப்பு, கடப்பதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால நிகழ்வு வந்தாலும் தெற்காந்திரா போனாலும் தமிழ்நாட்டுக்கு மழை உண்டு, வட தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு, தெற்கு ஆந்திராவிற்கு போனாலும் தமிழ்நாட்டுக்கு மழை உண்டு. காரணம், அரபிக்கடல் காற்று தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடலுக்கு வரும், தென் மாவட்டங்கள் வழியாக வரும். வெப்ப நீராவி காற்று வர இருக்கிறது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து. இவை இவை இரண்டு காற்று இணைவை தமிழ்நாட்டிலேயும் ஏற்படுத்தும். குறிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக நிகழ்வு தெற்காந்திரா போனாலும் தமிழ்நாட்டுக்கு மழை உண்டு, வட தமிழ்நாடு வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மழை உண்டு. கரை கடக்கும் இடத்துல கன, மிக கன, அதிகன மழைப்பொழிவு, கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு கூட கேரளாவில் சரி இந்த ஆந்திர பிரதேசத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆந்திராவில் கடந்தால் ஆந்திர பிரதேசம் எந்த இடம்னு பார்க்கணும். வட தமிழ்நாடு இருந்தாலும் கொஞ்சம் அதிக மழை தான் இருக்கும். மிக கன மழைப்பொழிவு கூட இருக்குது. இருபத்தஞ்சி முப்பது சென்டிமீட்டர் வரைக்கெல்லாம் போய் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த நிகழ்வால். அது எங்கே கரை கடந்தாலும் அந்த நிகழ்வு இருபத்தஞ்சி முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். காரணம், நிலநடுக்கோட்டை நீராவி காற்றை கொண்டு வரப்போகிறது. நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் காற்று வந்து இதில் புகப்போகிறது. நிலநடுக்கோட்டிலேருந்து காற்று வந்தாலே கொட்டி தீர்க்கும் மழை. ஏற்கனவே பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி மார்ச்சில் அது பதினைஞ்சு இருபது சென்டிமீட்டர்லாம் பெய்ததுக்கு காரணம் நிலநடுக்கோட்டு காற்று கொண்டு வந்ததன் காரணமாக தான். டெல்டா மாவட்டங்களில் அறுவடையெல்லாம் பாதிப்படைந்தது தெரியும் உங்களுக்கு. அது காரணம் டெ நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று வந்தது தான். இப்பொழுதும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று வரப்போகிறது. அது வட தமிழ்நாட்டுக்கு வந்தால் அங்கே அதிகமாக இருக்கும், ஆந்திரானாலும் அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும். பெரும்பாலும் இரு காற்று இணைவு எங்கே இருக்கிறதோ அங்கே தான் அதிக மழை தரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரு காற்று எங்கே இணைவு எங்கே இருக்குன்னு பார்க்கணும், நிகழ்வு எங்கே கரை கிடக்குதுன்னு பார்க்கணும். பிற மாவட்டங்களுக்கு அளவான மழை, லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். கரை கடக்கும் இடத்துல மிக கனமழை பொழிவு, அதிக மழை பொழிவெல்லாம் இருக்கும். ஆகவே கோடை மழை கண்டிப்பாக ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு தேதி வரைக்கும், எட்டு ஏழாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கூடும், எட்டுலேருந்து கண்டிப்பாக நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு பன்னெண்டாம் தேதி, அடுத்த நிகழ்வு பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டிலிருந்து பதினாறாம் தேதி வரை அதுவும் நல்ல மழைப்பொழிவை தர வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதி, அதுவும் நல்ல மழைப்பொழிவை தரும். இப்படி மாத இறுதி நாட்களில் ஒன்று, அது ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பன்னிரெண்டாம் தேதி அடுத்தது மே பன்னிரெண்டு என்று ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டை ஒட்டியுள்ள நாட்களில் மழை தரும். அந்த நாள் கண்டிப்பாக ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு இந்த நாள்லாம் மழை நாளுக்குள்ளும் அமையும். அது ஒன்பதில் தொடங்கினாலும் பதிமூணில் முடிஞ்சாலும் அது பன்னெண்டு அதுக்குள்ளே இருக்கும், ரெண்டு அதுக்குள்ளே இருக்கும். அதே போல் இருபத்தி ரெண்டும் இருக்கும். இருபத்தி ரெண்டுனா பத்தொம்பதில் தொடங்கி அது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கூட முடியலாம். அது அந்த நாள் இந்த ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு என்கின்ற நாள் அதுக்குள்ளே இருக்கும். அதுக்குள்ளே தான் அந்த நிகழ்வே அமையும் என்பது கணிக்கப்பட்டிருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் சித்திரையில் மூன்று இருக்கிறது. ஒரு ரெண்டு வலுவானது, ஒன்று சாதாரணமானது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையிலே கோடையில் வலுவான நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கணும், ஏப்ரலில் இருக்குன்னு அதை சொல்லியிருந்தோம். ஏப்ரலில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எட்டு முதல் வாரத்தின் பின்பகுதி, இரண்டாவது வாரத்தின் முற்பகுதியில் ஆறாம் தேதிக்கு மேல் பத்தாம் தேதிக்குள் அது வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். மாறுதல் அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் இணைந்தே இருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.